தற்பொழுது வந்து கொண்டிருக்கிறார். இன்னும் சரியாக ஒரு நான்கு நிமிடங்களுக்குள்ளாக நம்முடைய விழா மேடைக்கு வருகை தர இருக்கிறார்கள். இந்த விழா மேடை என்பது பாரதிய ஜனதா கட்சியில் இளைஞர்கள் நீங்கள் அனைவரும் உங்களை சேர்த்துக் கொள்வதற்காக ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நிகழ்ச்சி. இந்த விழாவிலே தன்னை இணைத்துக் கொள்வதற்காக மரியாதைக்குரிய ஆதித்ய சேதுபதி மன்னர் அவர்கள் தற்பொழுது இங்கே உங்களை எல்லாம் அழைத்து வந்திருக்கிறார்கள். உங்களுக்கெல்லாம் ஒரு நன்றாக ஒரு விஷயத்தை தெரியும். இங்கே பெரும் பங்கு வகிக்கக்கூடிய ஆதித்ய சேதுபதியை பற்றி ஒரு சில வார்த்தைகள் கண்டிப்பாக சொல்ல வேண்டிய கடமை எனக்கு இருக்கிறது. ஆனா நீங்க எல்லாம் நல்ல கோஷம் போடுறீங்க, கேக்குது. ஆனா அந்த கோஷம் முழுவதும் முன்னாடி வந்து நீங்க போட்டீங்க அப்படின்னு கேட்டாச்சுன்னா ரொம்ப நல்லா இருக்குங்கிறது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். நீங்க இந்த கோஷமானது முன்னாடி இருக்கணும். ஆதித்ய சேதுபதி அவர்கள் நான் பிறந்திருக்கக்கூடிய ராமநாதபுரம் சமஸ்தானத்தினுடைய ஒரு இளைய மன்னர் என்பது உங்கள் அனைவருக்கும் நன்றாக தெரியும். தமிழ்நாட்டில் ராமநாதபுரம் சமஸ்தானத்துக்கென்று ஒரு மிகப்பெரிய வரலாறு இருக்கிறது என்பதும் உங்களுக்கு நன்றாக தெரியும். அந்த ராமநாதபுரம் சமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த குடிமக்களும் ராமநாதபுரம் மாவட்டம், சிவகங்கை, புதுக்கோட்டை, அது மட்டுமல்லாது மதுரை, தென்காசி, விருதுநகர் என்ற பல்வேறு மாவட்டங்களிலே பறந்து விரிந்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டம் என்பதையும் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி மிக நன்றாக தெரியும். அதனுடைய வரலாறு நாம் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு வரலாறு. நமது மாநில தலைவர் மரியாதைக்குரிய திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் தற்பொழுது விழா மேடைக்கு வந்துவிட்டார்கள். அவர்களை ஆரவாரமாக வரவேற்கும் விதமாக நாம் அனைவரும் எழுந்து நின்று ஒரு முறை கரகோஷம் எழுப்புமாறு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். கொஞ்சம் அமைதியா உட்காருங்க.
அந்த ராமநாதபுரம் சமஸ்தானத்துக்கு என்று ஒரு மிகப்பெரிய வரலாறு இருக்கிறது. குறிப்பாக உலகமெல்லாம் கொண்டாடக்கூடிய ஒரு தலைவர் மரியாதைக்குரிய விவேகானந்தர் அவர்கள் இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த பெருமைகளையும் சிகாகோ மாநகரிலே சென்று பரப்பிவிட்டு அவர் முதன் முதலாக வந்து இறங்கிய இடம் எதுவென்று சொன்னால் ராமநாதபுரம் சமஸ்தானத்துக்குட்பட்ட பகுதி என்பதை நாம் யாரும் மறந்துவிட முடியாது. இருக்கக்கூடிய பாஸ்கர சேதுபதி மன்னர் அங்கு வந்து வடநாட்டிலிருந்து சிவனுடைய ராமனுடைய அந்த ராமநாத சுவாமியினுடைய தரிசனத்திற்காக வரும் பொழுது அந்த பாம்பனுடைய கடல் பகுதியை கடப்பதற்காக இலவச படகு போக்குவரத்தை ஏற்பாடு செய்திருந்தார். அவருடைய மருமகன் அவருடைய பொறுப்புல விட்டிருந்தார். அவர் என்ன பண்ணார் அப்படின்னு கேட்டாச்சுன்னா, அந்த போக்குவரத்தை வளப்படுத்த வேண்டும் என்பதற்காக ஒரு அணா கொடுத்துட்டு நம்ம யார் வேணாலும் போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். அப்போ ஒரு ஏழை வட மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு பயணி வரும் பொழுது ஒரு ரூபாய் ஒரு அணா கொடுத்தால் மட்டும்தான் போக முடியும்னு சொல்லும்போது என்கிட்ட பணம் இல்லைன்னு சொன்னார். இருந்தாலும் கூட பணம் கொடுத்தால் தான் போக முடியும்னு சொன்ன உடனே அவர் எல்லா தரிசனம்லாம் முடிச்சுட்டு வந்து நேரடியாக ராஜாவை பார்த்து, நீ இலவசம்னு சொல்லியிருக்க, ஆனா உன்னுடைய மகள்களை கட்டி கொடுத்த மருமகன் என்கிட்ட பணம் கேட்டாருன்னு சொன்ன உடனே என்ன ஏதுவென்று கேட்காமல் நான் ராமநாத சுவாமியை வழிபடுவதற்கு இலவசமாக ஏற்படுத்திய இந்த படகு போக்குவரத்திற்கு பணம் வசூல் செய்ததன் காரணமாக என்னுடைய மகளை திருமணம் செய்தாலும் கூட அவனை உடனடியாக தண்டிக்க வேண்டும் என்று சொல்லி அறத்திற்காக சொந்த மருமகனை தூக்கலிட்ட ஒரு சமஸ்தானம் இருக்கிறது என்று சொன்னால் அது ராமநாதபுர சமஸ்தானம் தான் என்பதை யாரும் மறந்துட முடியாது. அப்படிப்பட்ட அது மட்டும் இல்லாம வீரமங்கை வேலு நாச்சியார் பிறந்த இடமே ராமநாதபுர சமஸ்தானம். இன்றைக்கு நாம் எல்லாம் இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய சுதந்திர போராட்டத்தினுடைய சுதந்திர போராட்ட வீரராக நாம் கருதக்கூடிய வீரமங்கை வேலு நாச்சியார் பிறந்த இடம் ராமநாத சமஸ்தானம். அப்படிப்பட்ட சமஸ்தானத்திலிருந்து வந்தவர் தான் நம்முடைய அருமை சகோதரர் திரு ஆதித்ய சேதுபதி என்பது நாம் அனைவருக்கும் நன்றாக தெரியும். இங்கே வருகை புரிந்திருக்கக்கூடிய எங்களுடைய மாநிலத்தினுடைய பொதுச் செயலாளர்கள், ஆற்றல் மிகு பொதுச் செயலாளர் அருமை சகோதரர் திரு ஏ பி முருகானந்தம் அவர்கள் இங்கே வருகை புரிந்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாது மதுரையினுடைய அந்த பெருங்கோட்டத்தினுடைய பொறுப்பாளர் அருமை அண்ணன் திரு கதலி நரசிங்க பெருமாள் அவர்கள் இருக்கிறார்கள். நம்முடைய மாவட்டத்தினுடைய தலைவர் சிவலிங்கம் அவர்கள், முன்னாள் மதுரை மாநகரினுடைய மாவட்டத்தினுடைய தலைவர் ஒரு அருமை சகோதரர், ஒப்பற்ற தலைவர் அருமை சகோதரர் திரு மகா சுசீந்திரன் அவர்கள் இங்கே இருக்கிறார்கள். சோசியல் மீடியாவினுடைய தலைவர் அருமை சகோதரர் திரு பாலாஜி அவர்கள் மற்றும் எங்களுடைய மாநிலத்தினுடைய அமைப்பு பொதுச் செயலாளர் அவர்கள் திரு கே சே விநாயகன் அவர்கள் இங்கே வருகை புரிந்திருக்கிறார்கள். அதோடு கூட இந்த நிகழ்ச்சியினை சிறப்பாக முன்னெடுத்து செல்வதற்காக மாநில தலைவர் திரு வாழுகின்ற சுபாஷ் சந்திர போஸாக இருக்கக்கூடிய திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் தற்பொழுது உங்களிடத்தில் இன்றைக்கு உங்களை எல்லாம் இணைத்து இன்றைக்கு விழா பேருரை ஆற்றவிருக்கிறார்கள். அருமை சகோதரர்களே, நாம் அனைவரும் ஒரு ஒரு நல்ல நிகழ்வுக்காக இங்கு கூடியிருக்கிறோம்.
பாரதிய ஜனதா கட்சியில் உங்களை அனைவரையும் முழுமையாக இணைத்துக் கொள்வதற்காக நீங்கள் இங்கே வருகை புரிந்திருக்கிறீர்கள். உங்களுக்கு அனைவருக்கும் நன்றாக தெரியும் பாரதிய ஜனதா கட்சி என்றால் என்ன, இதனுடைய அடிப்படை வரலாறு என்ன, இதனுடைய சித்தாந்தம் என்ன. உலகத்திலே இருக்கக்கூடிய பல்வேறு அரசியல் கட்சிகள் இருந்தாலும் அந்த அரசியல் கட்சிகளை எல்லாம் தகர்த்தெறிந்து விட்டு அதிகமான உறுப்பினர்களை கொண்ட ஒரே கட்சி இந்த உலகத்தில் இருக்கிறது என்று சொன்னால் அது பாரதிய ஜனதா கட்சி என்பதால் நாம் மறந்துவிட முடியாது. அப்படிப்பட்ட பாரதிய ஜனதா கட்சி, இந்த பாரதிய ஜனதா கட்சிக்கென்று சொன்னதையெல்லாம் சாதித்த வரலாறு இருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி என்ற ஒரு கட்சி இல்லை என்று சொன்னால் இந்த தேசத்திலே ஒட்டுமொத்தமாக இந்து சமுதாயம் ஒன்றே இல்லாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகியிருக்கும். அதையெல்லாம் காப்பாற்றிய பெருமை பாரதிய ஜனதா கட்சிக்கு உண்டு என்பதை நாம் யாரும் மறந்துவிடக் கூடாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல சுதந்திரம் அடைந்தது. பண்டித ஜவஹர்லால் நேரு இந்தியாவினுடைய பிரதமராக இருந்தார். ஒரு விஷயத்தை நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும், அவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதமர் அல்ல, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதமர் அல்ல, பிரிட்டிஷ் அரசாங்கத்தால் நியமிக்கப்பட்ட பிரதமர் என்பதை மறந்துவிடக் கூடாது. அப்படிப்பட்ட பிரதமருடைய அமைச்சரவையில இரண்டு முக்கியமான நபர்கள் இருந்தார்கள். ஒருவர் யார் என்று சொன்னால் டாக்டர் சியாம பிரசாத் முகர்ஜி. உங்களுக்கெல்லாம் அதிகமா தெரிஞ்சிருக்குமான்னு எனக்கு தெரியல. டாக்டர் சியாம பிரசாத் முகர்ஜின்னு ஒருத்தர் இருந்தார். அதோடு மட்டுமல்லாமல் ஒருவரை நான் அமைச்சரவையில் சேர்த்துக் கொள்ள மாட்டேன் என்று சொன்னதற்கு பின்பாக காந்தி போன்றவர்கள் எல்லாம் வலியுறுத்தியதன் அடிப்படையில் இடம்பெற்றிருந்தவர் மரியாதைக்குரிய டாக்டர் அம்பேத்கர் அவர்கள். இந்த இரண்டு தலைவர்களும் அன்றைக்கு அமைச்சரவையில் இருந்தாங்க. அந்த அமைச்சரவையில் இருந்து கொண்டிருந்த காலகட்டத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்தியா பிரிவினை பாகிஸ்தான் எப்படி நடந்தது என்று தெரியும். அன்றிலிருந்து ஒட்டுமொத்தமாக இந்து மக்களுக்கு எதிராகவே செயல்பட்டுக் கொண்டிருந்தது. காஷ்மீரை பிரித்தார்கள், இந்து மக்களை மூன்றாம் தர குடிமக்களாக நடத்தினார்கள். இதையெல்லாம் பொறுத்துக் கொள்ளாத சியாம் பிரசாத் முகர்ஜி தன்னுடைய பதவியை துச்சமென மதித்து ராஜினாமா செய்த முதல் இந்தியாவினுடைய அமைச்சர் யாருன்னு கேட்டாச்சுன்னா சியாம பிரசாத் முகர்ஜி. அவருடைய அடிப்படை தான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆரம்ப கட்ட வரலாறு. அதனால தான்டா சொல்றோம், இன்னைக்கும் பாரதிய கட்சிக்காரனுக்கு இருக்கக்கூடிய தைரியமும் திமிரும் இந்த நாட்டை காப்பதற்காக என்றென்றைக்கும் முன்னாடி நிற்கும் என்பதிலே மாற்று கருத்து கிடையாது. என்றென்றைக்கும் மாற்று கருத்து கிடையாது. அவர் பிரிந்து வந்ததற்கு பின்பாக பாரதிய ஜனசங்கம்ங்கிற ஒரு கட்சி ஆரம்பிச்சது. அந்த கட்சி என்னது? இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் ஒரு பொதுவான கட்சி, இந்தியா மக்களுக்கும் அனைவருக்கும் ஒரு ஏற்றுக்கொள்ளத்தக்க கட்சி, சுதேசி பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி, சோசலிச பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி. ஆட்சியை பிடித்தார். பாராளுமன்றத்தில் அவர் பேசும் பொழுது ஒரு விஷயத்தை சொன்னார். இன்னைக்கு இருக்கக்கூடிய பொது சிவில் சட்டம், காஷ்மீரினுடைய சட் காஷ்மீரினுடைய விஷயம், முத்தலாக்கு சட்டம், இந்த பல்வேறு திட்டங்களை ஆதரித்து கொண்டு வரும் பொழுது ஒட்டுமொத்த கட்சிகளும் அவரை நையாண்டி சொன்ன பொழுது வாஜ்பாய் அவர்கள் சொன்னார்கள், இன்றைக்கு வேண்டுமானால் எங்களுக்கு பெரும்பான்மை இல்லாமல் இருக்கலாம், ஒரு நாள் இந்தியாவிலே ஒட்டுமொத்த மக்களினுடைய ஆதரவோடு பெரும்பான்மையை பின்பற்றி பெரும்பான்மையை கொண்டு வந்து நாங்கள் என்ன நினைக்கிறோமோ அத்தனை திட்டங்களையும் கொண்டு வருவோம் என்று அன்றைக்கு சூளுரைத்ததனுடைய அடிப்படையாக இரண்டாயிரத்தி பதினாலில மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அதிகப்படியான இடங்களை பெற்று இன்றைக்கு இந்தியாவினுடைய பிரதமராக இருந்து நாம் என்னென்ன நினைத்துக் கொண்டிருக்கிறோமோ இந்த ஒட்டுமொத்த இந்திய மக்களுக்கும் என்ன தேவையோ அத்தனை திட்டங்களையும் கொண்டு வந்திருக்கக்கூடிய ஒரே பிரதமராக இன்றைக்கு இருக்கிறார் என்று சொன்னால் மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடியை தவிர வேறு யாரும் கிடையாது. உலக நாடுகளுக்கெல்லாம் ஒரு தலைவர். அவரை பத்தி சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே போகலாம். கொரோனா காலத்துல கொரோனாவுடைய தடுப்பு ஊசி விழுந்ததற்காக உலக வரலாற்றிலே ஒரு நாட்டினுடைய பிரதமர் இந்தியாவினுடைய பிரதமருடைய காலை தொட்டு வணங்கிய ஒரே மாமனிதன் இந்த உலகத்தில் இருக்கிறார் என்று சொன்னால் அது நரேந்திர மோடியை தவிர வேற யாருமே இருக்க முடியாது. அப்படிப்பட்ட பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கொள்கை ரீதியாக, சித்தாந்த ரீதியாக சித்தாந்த ரீதியாக ஒரு சோசலிச பொருளாதார கொள்கையோடு உலகத்து நாடுகளுக்கெல்லாம் தன்னுடைய நாட்டை பார்த்து வியந்து வைக்க வேண்டும் என்ற ஒரு கொள்கை பிடிப்போடு இருக்கக்கூடிய இந்த பாரதிய ஜனதா கட்சியிலே இன்றைக்கு மரியாதைக்குரிய நம்முடைய சகோதரர் திரு ஆதித்யா அவர்கள் தங்களை இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியில் இணைப்பதற்காக இங்கே வருகை புரிந்திருக்கிறார்கள். அதற்கு தலைவர்கள் எல்லாம் வருகை புரிந்திருக்கிறார்கள். ஆக அவர்கள் அனைவரையும் வரவேற்று வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பாரத் மாதா கி.